சென்னையில் காலநிலை மாற்றம் குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்து கொண்டு காலநிலை கல்வியறிவு தொடர்பான புத்தகங்களை வெளியிட்டார். மேலும் காலநிலை மாற்றம் குறித்து உலக அளவில் எடுக்கப்பட்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், அதிக பேரிடர்களை சந்தித்த நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் உள்ளதாக கூறினார். இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் போது மட்டும் விழிப்புணர்வு பற்றி பேசுவதில் அர்த்தமே இல்லை. எத்தனை இயற்கை பேரிடர்கள் வந்தாலும் நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது அவசியம் என்று தெரிவித்தார். காலநிலை மாற்றம் குறித்து பள்ளி குழந்தைகள் மட்டுமின்றி அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டார்.
இயற்கையை வந்து எப்படி நம்முடைய பிள்ளைகள் முதல்ல நேசிக்க பழகணும். அந்த இயற்கையை நேசிக்க பழகுவதன் மூலமாக பல்லுயிர் இழப்பாக இருந்தாலும் சரி, அல்லது இயற்கை பேரிடராக இருந்தாலும் சரி, இதுலேருந்து எப்படி தற்காத்து கொள்ளலாம், எப்படி பாதுகாத்து கொள்ளலாம், இது சார்ந்த ஒரு பயிற்சி. அந்த பயிற்சியின் மூலமாக எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சொல்யூஷன் கொடுக்கணும். இது இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் அந்த பிரச்சனை வராது என்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து we are just focusing on that. So அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது மிக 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 ஒரு கட்டாயம். இது எங்களுடைய, நாங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிளாக அதை பார்க்குறோம். நாங்கள் இது எங்களுடைய பொறுப்பாக நாங்கள் பார்க்கணும்.